இந்த மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர் manothagaraj அவர்கள் சொல்றாரு, இதெல்லாம் ரசிகர் கூட்டம் சொல்றாரு. ஐயா manothagaraj அவர்களே, இங்கிருந்து நேரடியாக உங்களுக்கு சவால் விடுகிறேன். வாருங்கள், சமூக நீதியை பத்தி பேசுவோம், சமத்துவத்தை பத்தி பேசுவோம், ஜனநாயகத்தை பத்தி பேசுவோம், தமிழ்நாட்டினுடைய வரலாறை பத்தி பேசுவோம், ஐயா காமராஜரை பத்தி பேசுவோம், அண்ணல் அம்பேத்கரை பத்தி பேசுவோம், kanyakumari க்கு kanyakumari என்று ஏன் பேர் வந்ததுன்னு பேசுவோம். என்ன ரசிகர் கூட்டமா? சின்ன பசங்களா? தளபதியின் சிங்க பசங்க. நேரடி சவால். இடஒதுக்கீடை பத்தி பேசலாம் வாங்க. திமுக எப்படி உதயசூரியன் சின்னம் வந்தது என்று பேசுவோம், நாங்க பேசுவோம், உங்க கட்சியை சேர்த்து பேசுறோம். திக எப்படி உருவானதுன்னு நாங்க பேசுறதுக்கு தயாராக இருக்கிறோம். பெரியார் என்றால் யார், பெரியார் எதற்காக போராடினார், அந்த பெரியார் அவர்களை எதற்காக நாங்கள் கொள்கை தலைவராக வச்சிருக்கோம்னு பேசுவோம் வாங்க. பேசுவதற்கு தைரியம் இல்லாதவர்கள் உடனே ரசிகர் கூட்டம். இந்த ரசிகர் கூட்டம் தானே உங்களை வீட்டுல உட்கார வைக்க போகுது. இந்த சின்ன பசங்க தானே 2026ல உங்க கண்ணுல வரல விட்டு நாங்க ஆட்ட போறோம். வீதி வீதியாக மக்கள் எங்களுக்கு அமோக ஆதரவு. திமுக ஓரணியில் தமிழ்நாடுன்னு இப்ப மக்களை சந்திப்பதற்காக போறாங்க. வராங்க அப்படின்னு கதவெல்லாம் பூட்டிக்கிறாங்க மக்கள். மக்களுக்கு அவங்களுக்கு கடந்த கால வரலாறுலாம் தெரிஞ்சிருக்கு. இப்ப நம்ம கட்சியை சார்ந்தவர்களும் போறாங்க, மக்களின் குறை தீர்க்கும் குறை கேட்கும் நிகழ்வு கொண்டு போறாங்க. thamilgavetrikalagam வந்து வந்திருக்கீங்க, வாங்க உட்காருங்க, காபி சாப்பிடுங்க, டீ சாப்பிடுங்க, சாப்பாடு சாப்பிடுங்க என்று இன்முகத்தோடு தாய்மார்கள் குடும்பங்கள் எல்லாம் வரவேற்கிறாங்க. ஓரணியில் தமிழ்நாடு என்று திமுக போனா திறந்திருந்த கதவை இழுத்து மூடுறாங்க. தெரியுது, வர்றவெல்லாம் திருட்டு பையன், ஆட்டையை போட்டுருவான். காலங்காலமாக 50 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடை சுரண்டி கொளுத்ததை தவிர இந்த அரசாங்கம் என்ன செய்தது?